Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உலகின் பார்வையில் இருந்து மறைத்து வைக்கப்பட்டு இருக்கும் பத்து விசித்திர வீடுகள். வாடகை வீடுகளில் தங்கியிருப்பவர்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சொந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு இன்னும் பெரிய வசதியான வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். நம்முடன் இருக்கும் பொருட்கள் மீதே ஆசை பெரியதாக இருக்கும். அதனுள் தான் நாமே வாழ்கிறோம் எனும் போது வீடுகளின் மீதான ஆசை எப்போதும் குறையாது. இந்த வீடியோவில் உள்ள வீடுகளின் படங்களை காணும் போது வாங்க வேண்டும் என்ற ஆசைக்கு பதிலாக ஒரு தடவையாவது இவற்றில் ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு நாளாவது தங்கிவிட வேண்டும் என்ற ஆசைதான் அதிகமானோருக்கு வரும். ஏனெனில் இந்த வீடுகளை வாங்குவதும் கஷ்டம், கட்டுவதும் கஷ்டம். ஒன்று. இந்த வீடு அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் அமைந்திருக்கிறது. டக் அவுட் வீடு. நிலத்தில் இருந்து ஆறு புள்ளி ஐந்து அடி கீழே இருக்கிறது இந்த வீடு. கூரை மீது புல் பரப்பு போல அமைக்கப்பட்டுள்ளது. தொலைவில் இருந்து பார்த்தால் இந்த வீடு போலவே தெரியாது. ஆனால் வீட்டின் உள்ளே சகல வசதிகளும் அடங்கியிருக்கிறது. இரண்டு. கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கிறது இந்த வீடு. பைன் மரங்களின் நடுவே. இதன் கூரை மிகவும் வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. தொலைவில் இருந்து பார்த்தால் இங்கே வீடு இருக்கிறதா என்று அறிவதே கடினம். மூன்று. சீனாவில் ஹூகன் என்ற பகுதியில் இருக்கும் ஒரு ஷாப்பிங் மால் மேலே வீடுகள் கட்டப்பட்டுள்ளன.
Tamil voice dot com.
Shopping mall மேலே நாற்பது லட்சம் பேர் வாழும் நகரின் மையத்தில் இது அமைந்திருக்கிறது. நான்கு. அமெரிக்காவின் உதாக் என்னும் இடத்தில் அமைந்திருக்கிறது இந்த பள்ளத்தாக்கு வீடு. பள்ளத்தாக்கு வீடு. இந்த வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருமணமான புதிய தம்பதிகளின் கனவு வீடாக கட்டப்பட்டது. ஐந்து. இப்படி ஒரு ஐடியா வர காரணமே அந்த ஊர் கார்ப்பரேஷன் தான். வில்லா வால்ஸ். மலை போல பகுதியில் கட்டிடம் கட்டக்கூடாது என்றதால் குகை போன்ற அமைப்பை தேர்வு செய்து இப்படி ஒரு வீட்டை கட்டியுள்ளனர். ஆறு. வெளியே இருந்து பார்க்கும்போது நீர்மூழ்கி கப்பல் போலதான் தெரியும். கிளிஃப் வீடு. இந்த வீட்டில் இரண்டு அடுக்குகள் உள்ளன. கடலை பார்த்து ரசித்தபடி இருக்கலாம். ரம்யமான இயற்கை காட்சி சூழ காட்சியளிக்கிறது கிளிஃப் வீடு. ஏழு. நார்வேயில் இருக்கிறது இந்த வீடு. இந்த வீட்டை கட்டுவதில் இருந்து சிரமமே ஒருங்கிணைப்புதான்.
லேக் ஷாலெட். கொஞ்சம் கடினமான வடிவம் கொண்ட வீடு இது. இந்த அளவு கட்டியதே பெரிய சவாலுக்கு உரியதுதான். எட்டு. டெசர்ட் ஒய்ஸ் எனும் இந்த வீடு கலிபோர்னியாவில் இருக்கிறது. பாலைவன வீடு. இதன் அமைப்பு புதிர்ந்த இறந்த இலைகளின் வடிவம் போன்றது ஆகும். இது இரும்பு, காப்பர், கண்ணாடிகள் கொண்டு கட்டப்பட்ட வீடு. ஒன்பது. கண்ணாடி கியூப் போன்ற அமைப்பில் அந்தரத்தில் தொங்கும் வீடு இது. கண்ணாடி வீடு. அந்தரத்தில் தொங்கும் வீட்டுக்குள் செல்லவே கொஞ்ச தூரம் மேலே ஏற வேண்டும். பத்து. இது இன்னும் கட்டப்படாத வீடு. இந்த ஐடியாவை முதலில் இதை வடிவமைத்த நபர் கூறிய போது நம்பவில்லை. Pent house. ஆனால் இந்த வீட்டின் டிசைன் படங்களைக் கண்டு இன்வெஸ்டர்ஸ்கள் குவிந்தனர். இது லெபனில் இருக்கிறது. கிளிஃப் ப்ராஜெக்ட். கற்பனைக்கு அப்பாற்பட்ட வீடு இது. இது போட்டோஷாப் படமாகும். அலெக்ஸ் ஹெராக்பே என்பவர் இதை வடிவமைத்துள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.